நாம் சாப்பிட்றதோ குடிக்கிறதோ எதுவாக இருந்தாலும் சுவையாக இருந்தால் தேன் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவோம்ல, அப்படி சொல்லக்கூடிய அந்த ஒரிஜினல் தேன் அப்படி எங்கே தான் கிடைக்குன்னா நம்ம சகோதரர் மதுரை சையது இப்ராஹிம் தயாரிக்கிற ஒரிஜினல் தேன் தாங்க. தேன் என்றால் மருத்துவ குணம் நிறைந்தது. அதிலும் கொம்பு தேன் மிகவும் அதிக மருத்துவ குணம் வாய்ந்தது. அதில் சிறுதேன் என்கிற கொசுத்தேனும் இருக்குது. அது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட தேன் தூய்மையான முறையில் கிடைக்குதான்னா அதுதான் எல்லாருக்கும் சந்தேகத்தையே கொடுக்குது. ஏன்னா தேன் என்று சொல்லி சர்க்கரைவா விற்றுட்டு போயிடுறாங்க, மக்களும் அதை வாங்கிட்டு ஏமாந்து போயிடுறாங்க. அந்த ஏமாற்றம் இங்கே இல்லை. ஏன்னா அந்த தேனையே எடுக்கிற இடத்துக்கு லைவாக பார்த்துட்டு அதை அப்படியே பேக் பண்ணி அனுப்பி அதை எடுத்து பாட்டில் அனுப்பதை பார்த்துருப்போமா? இதோ மதுரையில் நம்ம சையது இப்ராஹிம் சகோதரர் நேரடியாக அதை கண்காணித்து தேனை சேகரித்து பாட்டிலில் அடைச்சி அதை ஒரே நாளில் டெலிவரியும் செய்கிறார். நம்மிடம் முதல் நாள் அட்ரஸை வாங்கிய சகோதரர் மறுநாள் பன்னெண்டு மணிக்கு டெலிவரியை டான்னு கொடுத்துட்டாங்க. இவ்வளவு ஃபாஸ்ட்டாக டெலிவரி கொடுப்பதோட அதை தரத்தோடவும் தயாரித்து கொடுப்பது தான் ஸ்பெஷலே. இறைவன் தன் திருமறையில் தேனை பற்றி சொல்லும்போது மருத்துவ குணம் மிக்கது என்று சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட தேனை அதை தூய்மையான முறையில் வாங்கி அதை அருந்துவது தான் நமக்கு உடல் நலத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். தேன் என்றால் குழந்தை பிறந்தது முதல் மனிதன் வயதாகி இறக்கும் வரைக்கும் எந்த ஒரு தடையுமின்றி குடிக்க மிகவும் சுவை மிகுந்த பானம். அந்த சுவை மிகுந்த தேனை நாம் சிறந்த தயாரிப்பான சையது இப்ராஹிம் தயாரிப்பையை வாங்கி பயனடைவோம். அதோடு இறைவனின் அருளால் ஒரிஜினலான தேனின் சுவையையும் அதன் மூலம் இறைவன் வழங்கும் நிவாரணத்தையும் உணருங்கள். இதனுடைய விலையை பார்த்தோம்னா கொம்பு தேன் ஒரு கிலோ ஆயிரத்தி அறநூறுவா, அரை கிலோ எண்ணூற்றி ஐம்பது ரூபா, கால் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபா. மலைத்தேன் ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா, அரை கிலோ எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா, கால் கிலோ நானூறுரூவா. கொசுத்தேன் ஒரு கிலோ ரெண்டாயிரத்தி நானூறுரூவா, அரை கிலோ ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா, கால் கிலோ அறுநூற்றி ஐம்பது ரூபா. ஒரே நாளில் இலவச டோர் டெலிவரி செய்யப்படும்.
GPay double nine seven double six five seven five double seven நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டு உங்கள் அட்ரஸையும் ஃபோன் நம்பரையும் கொடுக்கணும். மறக்காமல் பின்கோடையும் எழுதிருங்க.